சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, ஐயப்ப பக்தர்களுக்கு வந்திருக்க மிக முக்கியமான அறிவிப்பு பார்க்கலாம். இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. இந்த மாற்றம் தெரிஞ்சிக்காமல் சாமி தரிசனம் பண்ண போகாதீங்க, கஷ்டப்படுவீங்க. ஐயப்ப சுவாமியின் புண்ணிய தலமான சபரிமலை கோவில் நடை திறந்திருக்காங்க. மண்டல விளக்கு பூஜைக்காக நவம்பர் 16ஆம் தேதி திறந்தாங்க. அதுக்கப்புறம் தினசரி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்து அலமோதியது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தினசரி 90,000 பக்தர்கள் மட்டும் தான் அனுமதிக்கணும். அதில் ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணி வரவங்களுக்கு 70,000மோ, ஸ்பாட் புக்கிங் மூலமாக 20,000 பேர் மட்டும் தான் அனுமதிக்கணும். ஆனால் கோவில் நடை திறந்து ஃபஸ்ட்டு 2 நாட்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பாட் புக்கிங் மூலமாக நிறைய பேர் அனுமதிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40,000 பேர் வரைக்கும் அனுமதிச்சிருக்காங்க. கடந்த 2 நாட்களாக ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள்லாம் ஐயப்ப சாமியை பார்க்க முண்டி அடித்து சென்றதுனால கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் சிக்கி இறந்தும் போயிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய நிலையில் கேரள அரசு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறுவதாக எதிர்கட்சியெல்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த சம்பவம் விஷயமா கேரள உயர்நீதிமன்றமும் பார்த்தீங்கன்னா கடும் கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. நீதிபதிகளாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பக்தர்கள் மூச்சு திணறி இறப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. அவர்களெல்லாம் பக்தியுடன் வருகிறார்கள். சரியான ஏற்பாடுகளை செய்வது அதிகாரிகளின் பொறுப்பு. இந்த காலத்தில் ஏற்பாடுகளுக்கு சரியான ஒருங்கிணைப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து எவ்வளோ பெரிய எண்ணிக்கையை வந்து அனுமதிக்க முடியாவிட்டால் ஏன் அனுமதிக்க வேண்டும்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சபரிமலையில் ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும்ட்டு உத்தரவும் போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு மாற்றம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. சபரிமலையில் கூட்டத்தை கட்டுப்படுத்த வரும் திங்கட்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் ஒரு நாளைக்கு 5000 ஸ்பாட் புக்கிங் மட்டுமே அனுமதிக்க வேண்டும்ட்டு நீதிபதிகள் உத்தரவு போட்டிருக்காங்க. கட்டுப்பாடற்ற ஸ்பாட் புக்கிங் கூட்டத்துக்கு வந்து வழிவகுத்ததுனால நீதிமன்ற உத்தரவின்படி ஸ்பாட் புக்கிங் லிமிட் பார்த்தீங்கன்னா 20,000த்திலிருந்து 5,000 குறைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மேலும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நவம்பர் 24 வரைக்கும் இப்போ சொல்லியிருக்காங்க. மேபி வந்து நவம்பர் 30 வரைக்கும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா அதனால் சாமி தரிசனம் பண்ணுறவங்க பிளான் பண்ணிவாங்க. சபரிமலையில் கடந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா 2,34,000 பேரும் சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ஸ்பாட் புக்கிங் கட்டுப்பாடு காரணமாக பக்தர்கள்லாம் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் நீடிப்பதனால யாத்திரைக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் இந்த அறிவிப்பை கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு வாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைனில் பதிவு பண்ணி வாங்க. ஆன்லைனில் பதிவு பண்ணி எந்த ஸ்லாட் கம்மியாக கூட்டம் இருக்கோ அந்த ஸ்லாட்டில் புக் பண்ணி வாங்க. ஸ்பாட் புக்கிங்கில் வந்து போகலான்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 24 வரைக்கும் 5000 பேர் மட்டுமே அனுமதிக்க போகிறாங்க. இந்த நவம்பர் 24 வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அது நவம்பர் 30 மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸ்பாட் புக்கிங் நம்பிட்டு வராதிங்க. சப்போஸ் ஸ்பாட் புக்கிங்கில் தான் போகலான்னு நீங்கள் வந்தீங்கன்னா முக்கியமான விஷயம், கடுமையான குளிர் நிலவுது, மழை, இதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா க்யூவில் நிற்க வேண்டியது இருக்கும், ரொம்ப நேரம் காத்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதனால் உங்கள் பயணத்தை வந்து பிளான் பண்ணுறப்போ இந்த மாற்றங்கள், இந்த சுச்சுவேஷன்லாம் மனசில் வச்சுட்டு பிளான் பண்ணுங்கள். முக்கியமாக இது பனிக்காலம்ன்றதுனால உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். ஏன்னா ஈஸியாக பார்த்து சீக்கிரமாக வந்து கோல்டு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கோல்டு ஃபீவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவிலையும் நீர் நிலையங்களை பார்த்தீங்கன்னா அந்த அமீபா வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது, மூளையை தின்னக்கூடிய அமீபா. அதுவும் நீங்கள் உஷாராக ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால் சேஃபான ட்ராவல் வந்து பிளான் பண்ணிவாங்க. ஸோ பக்தியை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு எப்படியாச்சும் ஐயப்பனை பார்த்துடணும், கூட்ட நெரிசல் சிக்கி அவஸ்தைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ஃபேமிலி உங்களை நம்பி தான் இருக்குது. நீங்கள் எப்போ வருவீங்க காத்துட்ருக்காங்க. அதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.